முன்னாஜின்றவங்க வந்து ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டாங்க, இந்த மாதிரி ஜமாத் சிஸ்டம் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு, இனிமே கிடையாதுன்னு சொல்லி. அதை வந்து நான் ரிலீஸ் பண்ண ஒரு சேனல் மூலியமாக.
இன்னிலேருந்து நான் நாயக் கிடையாது, என்ன ஃபூ, நான் வந்து இன்னிலேருந்து மாலை கிடையாது, என் மாலைக்கு ஃபூ, புரியுதா? எவனா மாலை கைட்டோம், எவனா இதாயிட்டோமா.
mantra இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்கிறாளே, எல்லாருமே கம்முன்னு இருக்கீங்க, இதில் இருக்க நாயக்குங்கெல்லாம் நாயக்கு பதவியை வாங்குறதுக்கு இவங்க 20 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களாம். ஏன் 20 லட்ச ரூபாய்க்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கும், அப்புறம் நான் எடுக்கிற ஸ்டெப்பு மிக பெருசாக இருக்கும்.
பெங்களூர் அம்மா பாம்படுத்திமா, உங்களுக்கு தாம்மா சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் பேசுங்க. இதுக்கு ஒரு முடிவு தெரியணும்மா. ஏன்னா நான் 20 லட்சம் அழிஞ்சிட்டு உக்காந்துக்கிறேன், எனக்கு முடிவு தெரிஞ்சே ஆகணும்.
அதுக்கு அடுத்து இன்னொரு 2 பேர் போடுறாங்க. அதுக்கப்புறம் வேசார்பாடியை சேர்ந்த ரஜினி நாயக் அவங்க பேசுகிறாங்க, நான் வந்து 10 பைசா 12 பைசா வட்டிக்கு வாங்கி நான் 20 லட்ச ரூபா போட்டிருக்கேன். அப்போ வந்து 12 பைசா வட்டிக்கு வாங்கி ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்த ரஜினி அம்மா இப்போ இந்த 3 வருஷத்துக்கு அப்புறம் ஆடம்பர வாழ்க்கை எங்கேருந்து வருது? அதாவது ஜமாத்தோட ரூல்ஸ் என்னன்னா, எந்த சண்டையாக இருந்தாலும் நம்ம ஜமாத்தில் உட்காந்து கட்ட பஞ்சாயத்து வச்சு ஃபைனு போட்டு தான் நம்ம பணமாக மூட்டை கட்டணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு தானே நீங்கள் ரூல் போட்டீங்க. போட்டவங்களே வந்து எப்படி போலீஸ் ஸ்டேஷன் நிற்பீங்க? 150 பேர். என்ன எப்படியாவது எதுலையாவது சிக்க வைக்கணும், பொதுமக்கள் மத்தியில் வந்து எனக்கு ஒரு அவப்பேரை கொடுக்கணும், கெட்ட பேரை கொடுக்கணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லாமே சேர்த்து 4 கோடியே 20 லட்ச ரூபாய் இவங்க கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அமௌண்ட்டை இவங்க 5 பேர் ஷேர் பண்ணி எடுத்துட்டாங்க.
ஹாய் ஹலோ ஒயிட் ஹவுஸ் நேயர்களுக்கு வணக்கம். சென்னையில் என்னதான் நடந்துட்டு இருக்கு? நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டே போயிருக்கக்கூடிய திருநங்கைகளுடைய பிரச்சனை, இது முடிவுக்கு வருமா வராதா? ஒரு தரப்பு ஜமாத் வேணும்னு சொல்லுது, இன்னொரு தரப்பு ஜமாத் வேண்டவே வேண்டாம், தலைவிகளும் வேண்டாம்னு சொல்லுது. வெளிச்ச மரக்கட்டளை சார்பில் mantra அவர்கள் இங்கே அழைச்சிட்டு வந்திருக்காங்க. வாங்க, என்ன நடந்தது அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம்.
வணக்கம்.
என்னதான் நடந்துட்டு இருக்கு? நாளுக்கு நாள் பிரச்சனை அதிகரிச்சுட்டே போயிட்டே தான் இருக்கு. இதுக்கான முடிவு என்னதான்? ஒருத்தருக்கு மேல ஒருத்தர் சாடிக்கிட்டே இருக்கீங்க, இதுக்கு என்ன காரணம்?
ஒருத்தருக்கு மேலே ஒருத்தர் நாங்கள் எதுவுமே சாட்டலப்பா. நாங்கள் பேசுறது அத்தனையுமே வந்து உண்மை, அதுக்கு உண்டான ப்ரூஃப் எல்லாமே எங்களாண்ட இருக்குது. நாங்கள் அதை வச்சு தான் பேசிகிட்டு இருக்கோம். அதாவது ப்ரூஃப் எதுவுமே இல்லாமல் நாங்கள் எந்த கதையும் பேசலை. எந்த கதை கேட்டாலும் அதுக்கு எங்ககிட்ட எவிடன்ஸ் இருக்குது. ஸோ இந்த 6 மாதமாக வந்து அவங்க ரொம்ப மென்டலி டிஸ்டர்ப் ஆகியிருக்காங்கன்னு தான் நான் சொல்லணும் அந்த டீம் எல்லாருமே. ஏன்னா இந்த மந்த்ராவால் வந்து நம்ம ஒரு கண்ட்ரோலுக்கு வந்துட்டோம், அவங்களோட ஃபைன் அமௌண்ட்டெல்லாம் குறைஞ்சிடுச்சு, இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பேசிட்டு என்ன எப்படியாவது எதுலையாவது சிக்க வைக்கணும், ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து தூண்டி விடணும், எனக்கு வந்து பொதுமக்கள் மத்தியில் வந்து எனக்கு ஒரு அவப்பேரை கொடுக்கணும், கெட்ட பேரை கொடுக்கணும்னு சொல்லி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் சிம்பிளாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 lakhs கதை ஒன்று எடுத்து பேசியிருந்தாங்க. அதுக்குண்டான எவிடன்ஸையும் அதுக்குண்டான ப்ரூஃபையும் நான் நிறைய சேனலில் பேசிட்டேன். அதுக்கப்புறம் அதை ஆஃப் பண்ணிட்டாங்க. இப்போ அதுக்கு அடுத்து இன்னொன்று என்ன பண்ணியிருக்காங்க, இந்த யூடியூப் சேனல்லையே நான் பேசக்கூடாது, இந்த யூடியூப் சேனல்லையே நான் வரக்கூடாதுன்னு சொல்லி அதுக்குண்டான வேலைகளையும் பார்த்தாங்க. அதையும் நான் வந்து பேசி ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ என்ன பண்ணுறாங்க, யூடியூப் சேனலில் நான் பேசினேன்னா எனக்கு வர கமெண்ட்ஸ்லாம் வந்து பேட் கமெண்ட்ஸ் போடுங்க, mantra வந்து பேக்கு அப்படின்ற மாதிரிலாம் சில சொன்ன வாய்ஸ் ரெக்கார்டும் என்கிட்ட இருக்குது ஒவ்வொரு நாய்க்கு குரூப்புகள்லேருந்தும். எதுக்காக இதெல்லாம் பண்ணுறாங்கன்றதே எனக்கு புரியல. ஒரு விஷயம் வந்தது, ஏப்ரல் மாதம் வந்தது. என் சைடில் ஒரு கொஞ்சம் தவறுனா அவங்க சைடில் அதிக தவறே இருந்தது. அது காவல்துறை மூலயமா போகணும், பேசணும், முடிஞ்சிச்சு. எனக்கு ஜமாத் வேண்டாம், நான் வெளியே வந்துட்டேன். அப்போ எனக்கான வாழ்க்கையை என்னை வாழ விடணும் இல்லையா? அதை விடாம திருப்பியும் ஏதாச்சும் ஒரு இதுல என்னை வலிச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னா அப்போ நான் வாழறதா சாவுறதா? என் லைஃப் ஒரு கேள்விக்குறியாவே நிற்கிதே, அப்போ நான் என்ன பண்ணுறது? அப்போது எதுக்கு எடுத்தாலும் நீ யூடியூப் சேனல் போகிற, காவல்துறை போகிறேன்னா எனக்கு திருநங்கை சப்போர்ட் வேண்டாம், மீடியா சப்போர்ட் தான் என்னை பாதுகாக்குது. நான் அப்படி தான் நான் இது பண்ணுறேன். அதனால நான் மீடியாவுக்கு வரேன். அங்கே போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவங்க யாருப்பா? எனக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அங்கே தானே போய் ஆகணும். நான் அங்கே வரேன், அங்கே போகக்கூடாது, நீ மீடியாவில் போய் பேசக்கூடாது. அப்போ நீங்கள் எந்த தவறும் செய்யாமல் இருங்க. நீங்கள் தவறு செஞ்சால் தானே மீடியாவுக்கு வருது. நீங்கள் உங்கள் கட்டமைப்பை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுட்டு போங்க. இதுதான் நானும் சொல்கிறேன். இதுக்கு நடுவில் என்ன ஒரு பிரச்சனைனா, இந்த முன்னாஜின்றவங்க வந்து ஒரு வாய்ஸ் ரெக்கார்ட் போட்டாங்க, இந்த மாதிரி ஜமாத் சிஸ்டம் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு, இனிமே கிடையாதுன்னு சொல்லி. அதை வந்து நான் ரிலீஸ் பண்ண ஒரு சேனல் மூலியமா. அதுலேருந்து இப்போ மறுபடியும் ஆரம்பிச்சேன்.
நீங்க வந்து ஒரு வாய்ஸ் நோட்டு ரிலீஸ் பண்றீங்க, அதுல முன்னாஜி அவர்கள் வந்து இனி ஜமாத் என்ற ஸ்ட்ரக்சரே வந்து சென்னையில கிடையாது, நாயக்கிகளுடைய தலைவிகளும் யாருமே கிடையாதுன்ற மாதிரி அறிவிச்சாங்க. அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிற மாதிரி அதே முன்னாஜி பேசி ஜமாத் இருக்கு, நான் திரும்பி வரேன், உங்களுடைய ஆதரவு உங்களுடைய அன்புக்காக நான் திரும்பி வருவேன், திரும்பி ஜமாத் இருக்கும் அப்படின்னு சொல்லி திரும்பி முன்னாஜி பேசின வீடியோவை ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்க விரும்புறீங்க?
கண்டிப்பாக அதாவது அந்த முன்னாஜி பேசின ஆடியோ வந்து நான் வெளியிட்டேன். அது வெளியிட்டோன்னே இவங்க எல்லாருமே வந்து கொதிச்சிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்குன்னு ஒரு நாயக்க குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் நானும் இருக்கேன், வெளிச்சம் அறக்கட்டளை சார்பாக நான் இருக்கேன், என்னை போல் சில அமைப்புகள் சார்பாகவும் நான் ஒரு 2-3 பேர் இருக்காங்க. அந்த குரூப்பில் நான் இருக்கும்போது அந்த வீடியோ போட்டு ஃபஸ்ட்டு வந்து புளியாந்தோ பானுஸ்ரீ நாயக்குன்றவங்க பேசுகிறாங்க. என்னென்னா, இது என்ன இந்த மாதிரி வீடியோ வந்திருக்கு, ஜமாத்து இருக்கா இல்லையா, எங்களுக்கு உண்மை தெரியணும், mantra இப்படி ஒரு வீடியோ போட்டிருக்கிறாளே, எல்லாருமே கம்முன்னு இருக்கீங்க, இதில் இருக்க நாயக்குங்கெல்லாம் எனக்கு வந்து பதில் சொல்லணும். நீங்கள் பதில் சொல்லலைன்னா நான் 20 லட்ச ரூபாய் இதில் போட்டிருக்கேன், புரியுதுங்களா? நாயக்கு பதவியை வாங்குறதுக்கு இவங்க 20 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்களாம். ஏன் 20 லட்ச ரூபாய்க்கு பதில் சொல்ல வேண்டியது இருக்கும்? அப்புறம் நான் எடுக்கிற ஸ்டெப்பு மிக பெருசாக இருக்கும், யாரும் வந்து தாங்க முடியாது, மாலக்கம்மா நீங்கள் வந்து எனக்கு பதில் சொல்லுங்கள், நீங்கள் வாங்க, நம்ம சென்னையில் ஜமாத் இருக்கா இல்லையான்ற ஒரு வாய்ஸ் நோட் போடுறாங்க. அதுக்கு அடுத்து இன்னொரு 2 பேர் போடுறாங்க. அதுக்கப்புறம் வேசார்பாடியை சேர்ந்த ரஜினி நாயக் அவங்க பேசுகிறாங்க. நான் வந்து 10 பைசா 12 பைசா வட்டிக்கு வாங்கி நான் 20 லட்ச ரூபா போட்டிருக்கேன், எனக்கு எல்லாருக்கும் முடி வரும்போது எனக்கும் முடி வரணுன்ற மாதிரிலாம் இவங்கெல்லாம் பேசிக்கிறாங்க. நான் வந்து எதுவுமே இது பண்ணிக்கல. ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் இவங்க எல்லாருமே பேசி ஒரு 10-20 வாய்ஸ் நோட் போட்டதுக்கப்புறம் எல்லாருமே வந்து 20 லட்சம், 5 லட்சம், 11 லட்சம், நான் இவ்வளோ பணம் போட்டேன், 10 லட்ச ரூபா போட்டவங்களாம் சம்பாதிச்சு மூட்டை கட்டிட்டீங்க, நாங்களாம் எதுவுமே சம்பாதிக்கவே இல்லை.
இல்லை, ஆனால் அவங்க தரப்புல என்ன சொல்லப்படுதுன்னா, ஒரு 6 பேர் ஒன்றா இணைஞ்சி அந்த நாயக்கு விழா, அந்த 6 பேரும் நாயக் ஆகிறதுக்கான விழா ஏற்பாடுகளுக்கான செலவு தான் இந்த 6 பேருக்கும் சேர்ந்து ஆன செலவு தான் 20 லட்சம். ஒரு மண்டபம் எடுத்து இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் 2000 3000 திருநங்கைகளுக்கு சாப்பாடு போடணும் ஆகாதா? இதுக்கான 6 பேருக்குமான செலவு தான் 20 லட்சமே தவிர ஒவ்வொரு நாயக்கும் தட்டு வாங்குறதுக்கு 20 லட்சம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஜமாத் தரப்புல சொல்லப்படுது.
அவங்க ஜமாத் தரப்பில் சொன்னாங்க. அந்த 6 பேருக்கு சேர்ந்து 20 லட்ச ரூபா செலவு பண்ண, சாப்பாடு ஃபுட்டு இதெல்லாமே வந்துட்டு செலவு பண்ணேன்னு சொல்கிறாங்க. அப்போது ரஜினி அம்மா எவ்வளோ போட்டிருப்பாங்க? 6 பேரில் ஷேரிங்னா எவ்வளோ போட்டிருப்பாங்க? ஒரு 2 லட்சம் போட்டிருப்பாங்களா, இல்லை ஒரு 5 லட்ச ரூபா போட்டிருப்பாங்களா? அப்போது அந்த 5 லட்சமே 12 பைசா வட்டிக்கு வாங்கி தான் நான் கொடுத்த இந்த காசுன்னு சொல்கிறவங்க இந்த 3 வருஷத்துக்கு முன்னாடி. உங்களுக்கு புரியுதுங்களா நான் என்ன சொல்ல வரேன்னு? அவங்கள வந்து நான் இதில் ஜாயின் பண்ண விரும்பலை. கேள்வின்னு வரும்போது நான் பதில் சொல்கிறேன். அப்போ வந்து 12 பைசா வட்டிக்கு வாங்கி ஒரு 5 லட்ச ரூபா கொடுத்த ரஜினி அம்மா இப்போ இந்த 3 வருஷத்துக்கு அப்புறம் ஆடம்பர வாழ்க்கை எங்கேருந்து வந்துச்சு? அப்போ இந்த அமௌண்ட் எங்கேருந்து சம்பாதிச்சாங்க? அவங்க சொல்கிற கேள்வினா, நான் வந்து ஆன்மீகத்தில் இருக்கும்போது நான் கோடா கார் வச்சுருந்தேன், நான் வசதியாக தான் இருந்தேன், நான் அப்படி தான் வாழ்ந்தேன், நான் திருநங்கைகளை வச்சு சம்பாதிக்கல, நான் ஆன்மீகத்தில் சம்பாதிச்சேன்னா, நீ ஆன்மீகத்தில் சம்பாதிச்சிருந்தா 12 பைசா வட்டிக்கு வாங்கி நீ 5 லட்சம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லையே. இதில் எது உண்மை எது பொய்? இதுதான் என்னோட கேள்வி. இன்னொன்று வந்து அந்த வாய்ஸ் ரெக்கார்ட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அது மிக தெளிவாகவே இருக்கும்.
பெங்களூர் அம்மா பாம்படுத்திமா, உங்களுக்கு தாம்மா சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் வந்து கொஞ்சம் பேசுங்க. இதுக்கு ஒரு முடிவு தெரியணும்மா. இதுக்கு முடிவு தெரியட்டும். யார் யாரை கலகம் பண்ணணும்னு mantra சொல்லணும். mantra சொல்லித்தான் நீங்கள் mantra கிட்ட என்ன சொன்னாங்க இருக்கிற பட்டிங்கன்னா அதை சாட்சியோட நிரூபிச்சுட்டு இந்த குரூப்பை கூட ஓடிங்க. ஒத்துக்கிறேன், ஜமாத்தை கழிங்க, ஒத்துக்கிறேன். ஆனால் காரணம் இல்லாத ஜமாத்தை கழிச்சிங்கன்னா நான்லாம் சும்மா இருக்க மாட்டேன், நான் விட்டு தேட மாட்டேம்மா. ஏன்னா நான் 20 லட்சம் அழிஞ்சிட்டு உக்காந்துக்கிறேன். எனக்கு முடிவு தெரிஞ்சே ஆகணும்.
இப்போ இந்த பணங்கள்லாம் எங்க போய் குவிஞ்சது? யார் கைக்கு போனது அந்த பணங்கள்லாம்?
இப்போ கேட்டீங்க பாருங்க, இதுதான் கேள்வி. இந்த பணம் எல்லாமே பெங்களூரை சேர்ந்த முன்னா கைக்கு போயிருக்கு. ஆனால் டைரக்டா முன்னாவோட கைக்கு போல. சரி, இந்த 20 நாயக்கங்கள்ல ஒரு 4 நாயக்கங்க வந்து முன்னா கூட சேர்ந்து பிரிச்சுக்கிட்டாங்க. இதை வந்து ஒரு ஆளுக்கு 20 லட்ச ரூபாய், முதல்ல ஒரு 11 பேரோ 15 பேருக்கோ வந்து 5 லட்சமோ 1.25 அது ஏதோ ஒன்று கிளியராக தெரியல, எல்லாமே சேர்த்து 4,20,00,000 ரூபாய் இவங்க கலெக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த அமௌண்ட்டை இவங்க 5 பேர் ஷேர் பண்ணி எடுத்துட்டாங்க. இப்போது முன்னமா வந்து இந்த ஜமா சிஸ்டம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்போ வந்து ஷேர் பண்ணவங்களாம் அந்த அமௌண்ட்டை திருப்பி கொடுத்துருவாங்களா? அவங்களே எதிர்பார்க்காத ஒரு பதில். அந்த அதில் கூட நல்லா அவங்க முன்னாமா வாய்ஸ் நோட் கேளுங்க, நான் ஏற்கனவே சேனலில் கொடுத்துருக்கேன். இனிமேல் நான் நாயக்கும் இல்லை, நான் வந்து மாலக்கும் இல்லை, எல்லா கணக்கும் என்கிட்டயே இருக்குது, கணக்கு கேட்டால் நான் கொடுக்குறேன். இப்போ புரிஞ்சிச்சிங்களா உங்களுக்கு? அந்த அமௌண்ட்டுக்கு உண்டான கணக்குகள்லாம் என்கிட்ட இருக்குது, நீங்கள் கேட்டால் அதுக்கும் நான் கணக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க.
கணக்குகள்லாம் வச்சிருக்காங்க.
அப்போ அதில் இப்போ இவங்க எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க, 20-20 லட்ச ரூபாய்னாக்கா 21 பேருக்கு எவ்வளோ ஆகுது? கோடிக்கணக்கில் போகுது. அப்போ அந்த கோடிக்கணக்கு பணத்தை முன்னா ஒரு ஆள் கொடுத்துட முடியுமா? அது 5 பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க, அந்த 5 பேரும் ரிட்டர்ன் கொடுக்கணும். அப்போ இது ஒரு பெரிய தலைவலி இல்லை அவங்களுக்கு. வேறு வழி இல்லாமல் இவங்க எல்லாம் பணம் பணம் பணம்னு அந்த குரூப்பில் பேசவோ வேறு வழி இல்லாமல் அவங்க என்ன சொல்கிறாங்க, நானும் தான் அந்த வாய்ஸ் ரெக்கார்ட் கேட்டேன். அதாவது உங்களோட பாசம் எனக்கு புரியுது, ஆனால் நானே திருப்பி உங்களுக்கெல்லாம் மாலக்கா இருந்துக்கிறேன், வேறு வழி இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ நீ இந்த பணத்தை பற்றியே பேசாமல் நீங்கள் கம்முன்னு இருந்தால் இல்லை இல்லை தானே.
இப்போ இந்த பிரச்சனைக்கு பணம் தான் இப்போ மதியில் வந்து நிற்கிது.
அந்த பணத்தை வச்சு இவங்க மிரட்டுனதுனால இவங்க எல்லாம் ஒன்று சொன்னாங்க, நான் வந்து முன்னாஜி அவங்கள வந்து மிரட்டி 5 lakhs வாங்கினேன்ட்டு.
ஆமாம், அந்த பிரச்சனை வந்து ஒரு காசிப் மாதிரி, ஒரு உண்மையா பொய்யா தெரியல. உண்மையாவே அந்த அறைக்குள்ள நடந்தது என்ன? யார் யாரெல்லாம் அந்த அறைக்குள்ள இருந்தாங்க? நீங்க 21 லட்சம் டிமாண்ட் பண்ணி 5 லட்சம் உங்களுக்கு வழங்கப்பட்டதா சொல்லப்படுது. வழங்கப்பட்ட பணம் காசோலையா வழங்கப்பட்டதா இல்ல பணமா கொடுக்கப்பட்டதா?
அப்படி ஒரு சம்பவமே அங்கே நடக்கலையேப்பா, நீ காசோலைக்கெல்லாம் போயிட்ட. அப்படி அதாவது என்னன்னா, என் வீட்டுக்கு வந்து ஒரு சிலர்லாம் பேரே சொல்கிறேன், இன்பா, ஷமா, ஜீவா, அந்த பானு, ஸ்ரீனா, இவங்களாம் என் வீட்டுக்கு வந்து ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு ரெண்டு பேர் வந்து பேசுகிறாங்க. பேச வரும்போது என்னை வந்து சமரசமாக சொல்கிறாங்க, சமாதானம் ஆகுது. நான் எதுக்கு சமரசம் ஆகணும்? நானும் ஒரு திருநங்கை தானே, நீயும் ஒரு திருநங்கை தானே. ஓ, இதுக்கு முன்னாடி எந்த ஒரு சண்டையும் வந்து குரூப்பில் வந்தது இல்லையா? இல்லை யாரும் யார் வீட்டாண்டையும் போய் அமக்கலம் பண்ணது இல்லையா? வீடு வாசல்லாம் உடைச்சது கிடையாதா? உங்கள் படபலத்தெல்லாம் அங்கே காமிச்சது கிடையாதா? நான் வாட்ஸ்அப்பில் திட்டினேன், என் வீட்டிலேருந்து ஒரு திருநங்கை போயிட்டான், உங்கள் வீட்டிலேருந்து ஒரு திருநங்கை என்கிட்ட வந்தால் அதுக்கு உண்டான கடன் தொகையும் பட்டு பைசலா ஃபைன் தொகையும் நான் சேர்த்து உங்களுக்கு கொடுக்குறேன். என் வீட்டிலேருந்து போனவனுக்கு கடன் தொகையும் நிற்கிது, பைசலா காசும் நிற்கிது, இது எந்த வகையில் நியாயம்னு நான் கேட்டேன். சரிங்களா? நான் கேட்க அவங்க கேட்க ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு அப்புறம் 2 பேருமே சண்டை போடுற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. அவங்களும் அசிங்கமாக பேச நானும் பேசுகிறேன், இதுதான் போயிட்டு இருக்கு. இதுக்கு யாருன்னா எஃப்ஐஆர் போடுவாங்களா? அப்படி பார்த்தா எவ்வளோ பேர் மேலே போடலாமே. நீங்கள் வந்து ஒரு கூட்டத்தை காட்டி, அதாவது ஜமாத்தோட ரூல்ஸ் என்னன்னா, எந்த சண்டையாக இருந்தாலும் நம்ம ஜமாத்தில் உட்காந்து கட்ட பஞ்சாயத்து வச்சு ஃபைனு போட்டு தான் நம்ம பணமாக மூட்டை கட்டணும், போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் போகக்கூடாதுன்னு தானே நீங்கள் ரூல் போட்டீங்க.
போட்டவங்களே வந்து எப்படி போலீஸ் ஸ்டேஷன் நிற்பீங்க? 150 பேர் நின்றுக்கிட்டு அங்கே கையை அடிக்கிறது, பேசுறது, இன்ஸ்பெக்டர் அங்கே வந்து மடக்குனா அவங்களெல்லாம் அசிங்க அசிங்கமாக பேசுறது, எவ்வளோ பண்ணிட்டீங்க. பேசின விஷயத்தை வச்சு கொலை மிரட்டல்னு ஒரு தவறான ஒரு இதுவை போட்டு எம்எல்ஏ எஃப்ஐஆரும் போட்டீங்க, என்னை இட்டுன்னு போய் கோர்ட்லேயே நிறுத்துனீங்க, இவ்வளவும் பண்ணிட்டீங்க. இப்போ வந்து சமாதானம் ஆகணும்னா நான் எப்படிப்பா ஆக முடியும்? அதெல்லாம் சமாதானம் ஆகலை, ஆக முடியாதுன்றதை நான் லாஸ்ட் வரைக்குமோ தெளிவாக சொல்லிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஷமா இன்பாலாம் வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு, இவங்களை விட்டு எனக்கு பேசுகிறாங்க. பேசும்போது இன்பான்ற ஒரு சமாவா எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, இதை 7-8 மாதம் ஆயிடுச்சு. ஃபோனில் என்கிட்ட பேசும்போது, சரி நீ வேறு எதுனா எதிர்பார்க்குறியா, இந்த சமரசம் ஆகிறதுக்கு நீ வேறு எதுனா எதிர்பார்க்குறியா, உனக்கு பணம் எதனா வேணும்னா கூட நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோன்னு இன்பா அவர் வந்து கேட்குறாரு. இன்பாவா சமாவா 2 பேர்ல யாரோ ஒருத்தர் கேட்குறாங்க. நான் என்ன கேட்குறேன், பணம்னா நீ எவ்வளோடி கொடுப்ப? இது ஒரு ஃபோனில் பேசுகிற ஒரு இதுதான், எவ்வளோ கொடுப்பேன்? நான் நினச்சிருந்தேன்னா பணம்னு ஆசைப்பட்டு நான் நினச்சிருந்தேன்னா ஒரு நாய்க்குக்கு 1 லட்ச ரூபா கேட்டிருந்தேன்னா கூட 21 நாய்க்குக்கு 21 லட்சம் ஆயிருக்கும். அந்த 21 லட்ச ரூபா வாங்கினா நான் பட்ட அசிங்க அவமானம்லாம் போயிடுமா? எனக்குள்ளே இருக்கிற வலி அலைஞ்சிடுமா? எனக்கு அதெல்லாம் வேண்டாம். முன்னா ஜெயிலுக்கு போகணும், இதை நான் செய்யாமல் விட மாட்டேன். முன்னா அந்த பெரியமேடு அன்பு, வெள்ளபானு, இவங்க 3 பேரையும் நான் ஜெயிலுக்கு அனுப்பாமல் விட மாட்டேன். இதுதான் நாங்கள் பேசினது. இதில் 21 லட்சம் கேட்டுன்னு எங்கப்பா இருக்குது? அந்த ரெக்கார்டை அவங்க எடுத்து வச்சுக்கிற, அதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டாக்கா நீங்களும் சில ரெக்கார்ட்லாம் எடுப்பீங்க, நானும் சில ரெக்கார்ட்லாம் எடுப்பேன், சரிங்களா? அதை எனக்கு ஃபேவராக நான் கட் பண்ணி காட்டுறேன்னா அது முட்டாள்தனம். நீ காட்டுறியா புல்லாக காட்டு.
இந்த ஆலந்தூர் காவல் நிலையத்துக்கு வருவதற்கு முன்னாடி உங்ககிட்ட வந்து மத்தீசம் பேசப்படுது ஒரு ஹோட்டல் அறையில வச்சு. அந்த அறைக்குள்ள நடந்தது என்ன? அந்த அறையில வச்சு பணம் கொடுத்ததா தான் சொல்லப்படுது பல நேர்காணல்ல. உண்மையாவே அந்த அறைக்குள்ள யார் யாரெல்லாம் இருந்தாங்க? உண்மையாவே பணம் கொடுக்கப்பட்டதா?
அதாவது ஒரு ஹோட்டல் அறையில் இல்லைப்பா, 2 ஹோட்டல் அறையில் அவங்க வச்சாங்க இந்த மீட்டிங்கு. ஃபஸ்ட் டைம் வந்துட்டு ஹோட்டல் விஜய் பார்க்கில் வச்சாங்க. அங்கே வைக்கும் போது தான் 2 பேரையும் வச்சு பேசுகிறாங்க. பேசும்போது அதில் இருந்த அதே சேம் டீம் தான் மீனம்பாக்கம் சைட்லேயும் வந்த கும்பல் அதே தான். பேசும்போது 2 பேரும் மனசு விட்டு பேசும்போது அதில் வந்து முன்னான்றவங்க கையெடுத்துலாம் கும்பிட்டாங்க, ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணாங்க, மன்னிப்பு கேட்டாங்க. நீ தவறு செய்யலைன்னா நீ ஏன் என்கிட்ட கையெடுத்து கும்பிடணும்? இதெல்லாம் நடந்தது. ஸோ அதை பற்றி நாங்கள் பேசினோம். பேசுனதுக்கு அப்புறம் அவங்க என்ன சொன்னாங்க, நீ என்ன எதிர்பார்க்குறியோ எங்களாண்ட சொல்லு அப்படின்னாங்க. நான் என்ன சொன்னேன், ஒரு சில எனக்கும் பிடிச்ச பெரியவங்களாம் இருந்தாங்க. அவங்களாம் என்னன்னாங்க, நீயும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போமா, இப்படியே இருந்தால் எப்படி, நாளைக்கு நீயும் வாழணும், பெரியவங்க சாபம் நமக்கு வேணான்லாம் சொல்லவோ, சரி நான் வந்து கன்சல் என் டீம் கிட்ட பேசிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்ன விஷயன்றதை சொன்னேன். அப்போ நான் என்ன கேட்டேன், என்கிட்டேருந்து ஒரு திருநங்கை உங்ககிட்ட வந்துட்டான், ஓகேங்களா? அந்த திருநங்கை வந்து வெள்ளபானு வீட்டில் இருக்கா. அப்போது எனக்கு வந்து 2 லட்ச ரூபாய் கடனாக வாங்குனது வீடியோ ப்ரூஃப் இருக்குது. 2.25 லட்ச ரூபாய் அவங்க அம்மா, அவங்க அண்ணன், தம்பி எல்லாருமே எழுதி கொடுத்த ஃபோட்டோஸும் இருக்குது, பாண்டு பத்திரமும் என்கிட்ட இருக்குது. மொத்தம் 4.25 லட்ச ரூபாய் ஆயிடுச்சு. இந்த 4.25 லட்ச ரூபாய் கொரோனா லாக்டவுனுக்கு முன்னாடி வாங்குனது. இப்போ அந்த திருநங்கை என் கூட இருக்கான்னு சொல்லிட்டு நான் எதுவுமே கேட்டுக்கல, இன்ட்ரெஸ்ட் எதுவுமே கேட்கல. கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து அடைச்சிருங்கன்னு சொன்னால் அவங்க குடும்ப கஷ்டம் அது இன்னும் ஓட்டின்னு வந்துட்டாங்க 4 வருஷத்துக்கு. இப்போ இல்லைன்னு போனதுக்கு அப்புறம் நான் ஏன் விடணும்? என் பணம் 4,25,000 அதுக்கு இந்த 5 வருஷத்துக்கு எனக்கு வட்டி போட்டு ரவுண்டாக 5 லட்ச ரூபாய் கொடுத்துருங்க. இது பேசினது உண்மைதான். ஏன் பணத்தை கேட்டேனாக்காண்டி உன் பணத்தை நான் கேட்கல. அப்போ அவங்க அந்த பானுன்றவங்க என்ன சொன்னாங்க, அவன் போயிருக்கிற வீடு அவங்களோட பொண்ணு வீடு, அவங்க வந்து 5 லட்ச ரூபா கொடுப்பாங்களான்னு எனக்கு தெரியல, நான் வந்து அவங்களாண்ட பேசிட்டு இந்த அமௌண்ட்டை கொடுக்குறேன், கொடுக்குறாங்கன்னா நான் அதை வாங்கி கொடுக்குறேன், இல்லைன்னா அந்த திருநங்கையை நான் வீட்டுக்கு அனுப்பிச்சிறேன்னு சொன்னாங்க. அவ்வளோ. இதுதான் அங்கே பேசினது எங்கள் ஹோட்டல் விஜய் பார்க்கில். அதுக்கப்புறம் ஒரு 4-5 நாள்லேயே இவங்க வந்து விசாரிச்சிருக்காங்க. நான் வந்து கோர்ட் டைரக்ஷன் எடுத்து அது இதெல்லாம் விசாரிச்சுட்டு 10 நாள் நான் டைம் கொடுத்தேன். ஆனால் இவங்க 3-4 நாள்லேயே திருப்பி ஒரு ஹோட்டல் அரேஞ்ச் பண்ணாங்க. அந்த ஹோட்டல் புல் அண்ட் புல்லு இன்பா அரேஞ்ச் பண்ணுது. இன்பா பார்த்து பேசி எல்லாமே அரேஞ்ச் பண்ணி எங்களுக்கு அட்ரஸ் மட்டும் அனுப்பிச்சாங்க. நானும் என் சேலாங்க ஒரு 3-4 பேர் போயிருந்தோம். போனப்போ அதே டீம் தான் இருந்தாங்க. பேசணும். பேசும்போது டைம் இல்லை, போலீஸ் ஸ்டேஷனில் போய் எழுதி கொடுத்து டக்குன்னு கிளம்பணும். அதனால் ஒரு கருப்பு பேக்காக கவராக எனக்கு சரியாக ஞாபகம் இல்லைப்பா, அது கூட இதில் இருக்குது. என்னென்னா ஒரு கருப்பு கவர் ஏதோ சம்திங் வந்து நீட்டினாங்க. இதில் வந்து 4 லட்ச ரூபாய் இருக்குது. எவ்வளோ இருக்குது? 4 லட்சம். என்னோடய அமௌண்ட்டு எவ்வளோ இருக்குது? 4,25,000 ரூபாய். 4 லட்ச ரூபாய் இருக்குது, வாங்கிக்கோங்கம்மான்னாங்க. நீங்கள்லாம் கிரேம் பார்ட்டி, உங்களை நம்பி நான் எப்படி வாங்க முடியும்? நான் என்ன கேட்குறேன், எனக்கு 4 லட்ச ரூபாய் வேண்டாம், நான் கேட்ட 5 லட்ச ரூபாய் கொடுங்க. இந்த 4 லட்சம் ஏன்னா முன்னாடி பேசப்பட்டது தானேப்பா, அதனால் நான் சொல்கிறேன். உடனே அவங்க வந்து ஒரு தமிழ்நாட்டு நாயக்கு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க, நீ வந்து 4,25,000 4.25 லட்ச ரூபாய் கணக்கு சொன்னோமா, அவங்க 4 லட்ச ரூபா தராங்க, வாங்கிக்கோ. ஏன் பணம் எனக்கு வேணும், நான் விடணும்னு எனக்கு அவசியம் இல்லை, 4.25 லட்சத்தை 5 லட்சமாக கொடுங்க. இது வந்து நாங்கள் பேசுகிறோம் தான் அந்த ஹோட்டலில். அதை வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, உள்ளே போனதுக்கப்புறம் எல்லார் மொபைலையும் வந்து நான் சுவிட்ச் ஆஃப் பண்ணி டேபிளில் வச்சுட்டேன். நாங்கள் இதை பாருங்கள், இதில் நல்லா பாருங்கள், இதுதான் அந்த ஹோட்டல் அறை, சரிங்களா? யார் யார் உட்காந்துருக்காங்க பாருங்கள். இதுதான் இந்த ஹோட்டல் ரூம், நாங்கள் பேசின ரூம்பு. இந்த ரூமுக்குள்ளே பாருங்கள், எல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க, தெரியுதுங்களா? இந்த ஃபோட்டோவில் எந்த இடத்துலங்க பணம் இருக்குது? நான் அதை உட்காந்துருக்கேன், எந்த இடத்துல பணம் இருக்குது நல்லா கிளியராக பாருங்கள். ஒரு பேக் இருக்குது, அந்த பேகு கூட எனக்கு அப்புறம் 2 பேரும் தள்ளி இருக்குது, என் பக்கத்தில் கிடையாது. அதில் என்ன இருந்துச்சு எனக்கு தெரியாது, சரிங்களா? ஏன்னா நான் அதெல்லாம் வாங்கி பார்க்க முடியாது. என்னோட ஒர்க்கு நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன், எழுதிட்டு இருக்கேன்.
என்ன எழுதுறேன், நான் சில கோரிக்கைகள்லாம் வைக்கிறேன், அந்த கோரிக்கையெல்லாம் எனக்கு நிறைவேற்றி கொடுங்க, என்னோட பணம் 5 lakhs கொடுங்க. புரியுதுங்களா? இதுதான் நாங்கள் வந்து அங்கே பேசுகிறோம். பேசும்போது அது இதில் கூட உங்களுக்கு இன்னும் நல்லா கிளியராகவே தெரியும். பாருங்கள், அந்த பேக் எங்கே இருக்குது, நான் எங்கே இருக்கேன், இல்லை பணம் எங்கே இருக்குது, புரிஞ்சிச்சிங்களா? இந்த ஃபோட்டோ கூட அவங்க எடுத்தது தான், நான் எடுக்கலை. ஏன்னாக்கா நாங்களாம் நார்மலாக தான் இருக்கிறோம், இதெல்லாம் அவங்க எடுத்தது தான். அப்போது இந்த அளவுக்கு நீ ஃபோட்டோ எடுத்து அங்கே பேசுன ரெக்கார்ட் பண்ண தெரிஞ்ச உனக்கு நான் கை நீட்டி பணம் வாங்குறது ஏன் ஃபோட்டோ எடுக்க தெரியல? நீ கொடுத்துருந்தா தானே அதை எடுத்திருக்க முடியும். உண்மையாக போயிங்களா நான் சொல்கிறேன், நீ பணம்னு ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருந்தா தானே, நான் கை நீட்டி வாங்கியிருந்தா தானே நீ எடுத்திருக்க முடியும்.